ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
இங்க பாரு நிபிதா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. உன்னை மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆசைப்படுறேன்னு இல்லை, உன்னை மட்டும்தான் மேரேஜ் பண்ணிப்பேன். I love you Nibitha. எனக்கு பிடிச்ச பொண்ணே நீ மட்டும்தான்.
வருண், ஏன் இப்படி இதை பண்றீங்க? உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? என்னால உங்க கூட சேர்ந்து வாழ முடியாது. நான் மேரேஜ் லைஃபை வெறுக்கிறேன். நான் ஏற்கனவே நிறைய அனுபவிச்சுட்டேன். மறுபடியும் அந்த நரகம் எனக்கு வேண்டாம். என்னோட பாஸ்ட் உங்களுக்கு தெரியாத வருண். இப்ப வரைக்குமே அதுல இருந்து என்னால வெளியே வர முடியல. உனக்காக நான் இருக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா என்னால உங்களை ஏத்துக்க முடியல, முடியவும் முடியாது. உங்களுக்கு ஏத்த பொண்ணு நான் இல்ல. எனக்கு உங்களை பிடிக்கும், ஒரு ஃப்ரெண்டா. எனக்கு உங்க மேல எதுவும் இல்லைன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரியே உங்களுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது நான் வருவேன். அப்ப புரியல எனக்கு உங்க மேல எந்த ஃபீலிங் இல்லைன்னு.
நிபிதா,
ஆ அம்மா, உள்ள வாங்க.
இப்ப எப்படிமா இருக்க? தலைவலி பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லம்மா.
நிபிதா,
ஆ சொல்லுங்கம்மா.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்னம்மா?
அம்மா எது பண்ணாலும் அது உன்னோட நலத்துக்காக தானே இருக்கும்.
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? நீங்க எது பண்ணாலும் என்னோட நலத்துக்காக தான் இருக்கும்.
ம், அப்படி நினைச்சுதாம்மா உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னம்மா?
ஆமாம்மா, உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நீ என்னோட பொண்ணு இல்லதான், ஆனா நான் ஒரு நாள் அப்படி நினைச்சதில்ல. அது உனக்கு தெரியும். நீங்க வந்த நாள்ல இருந்து என்னோட பொண்ணு மாதிரி தான் நான் உன்னை பாக்குறேன். எனக்கும் ஆசை இருக்குல்லம்மா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு. நான் ஆசைப்படுறது தப்பா? என் பொண்ணு இல்லைன்னு உன்னை அப்படியே விட முடியாதுமா. உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. என்னாலே உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. அதுக்காக உன்னை என் கூட வச்சிருக்க முடியாது இல்லம்மா.
உனக்கு எது நல்லதோ அது அம்மானால யோசிச்சுதாம்மா செய்வேன். எனக்கு பொண்ணு இல்லை, ஆனா பொண்ணு இல்லாத குறைய நீ தீர்த்துட்ட. அம்மாவா நான் உனக்கு ஒரு நல்லது பண்ணணும்ல. உன்னை கேட்காமலே நான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு. இப்போ உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. உன்கிட்ட கேட்காமலே நான் முடிவு பண்ணிட்டேன். நீ எதுவும் தப்பா நினைக்காத. எனக்கு எல்லாம் உரிமையா இருக்குன்னு தான் நான் முடிவு பண்ணிருக்கேன்.
உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குமா, ஆனா எனக்கு கல்யாணம் வேண்டாமா. நீங்க வர வேணான்னு சொல்லிடுங்க, நான் உங்க கூடவே இருக்கேன். கல்யாணமே எனக்கு வேண்டாமா.
அப்படின்னா சொல்லாதம்மா. நான் இருக்கிற வரைக்கும் உன்னை நான் பார்த்துப்பேன். நான் இல்லைன்னா உனக்கு ஒரு துணை இருக்கணும்லம்மா. உன்னை ரொம்ப தொலைவுல அனுப்ப மாட்டேன். நீ பயப்படாதம்மா. என் பக்கத்தே இருக்க மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். எனக்காக ரெடியாகுமா. இப்போ மாப்பிள்ளை வீட்டுல வந்துருவாங்க. உனக்கு வேண்டானா நான் வேற மாப்பிள்ளை பாக்குறேன்.
இல்லம்மா, நான் சொல்றது கேளுங்களா.
நிபிதா, அத்தை நீங்க போங்க, நான் ரெடி பண்றேன்.
நிபிதா, எது நினைச்சு நீ பயப்படாத. எல்லாம் உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான். ரெடியாகுமா.
நிபிதா, நிபிதா,
அக்கா, அம்மா என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம்க்கா, நீங்களாவது சொல்லுங்க.
நிபிதா, இப்போ பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போகட்டும். அதுக்கே நீ அழுவுற? இப்பயே கல்யாணம் பண்ண போறாங்க.
இது கூட வேண்டாம்க்கா, நீங்க வர வேணாம்னு சொல்லிடுங்க.
என்ன நிபிதா நீ இப்படி பேசிட்டு இருக்க? அத்தை உன் மேல இருக்க நம்பிக்கையில தானே மாப்பிள்ளை வீட்டுல வர சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப போயிட்டு நீங்க வர வேணாம்னு சொன்னா அத்தை பத்தி என்ன நினைப்பாங்க சொல்ல? அத்தை அசிங்கப்படணும்னு நினைக்கிறியா? இல்ல இல்ல, அதுக்குதான் சொல்றேன், நீ ரெடியாக. பொண்ணு தானே பார்த்துட்டு போகட்டும். இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவாங்க.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு இளநீர் எடுத்துட்டு வரேன்.
இல்ல மாமா, அதெல்லாம் வேண்டாம்.
இருங்க மாப்பிள்ள, நம்ம வயல்ல வளர்ந்தது, நல்லா இனிப்பா இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட. நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
மாப்பிள்ளை அப்படிதான் சொல்லுவார் தம்பி, நீ போயிட்டு வா.
ஆ சரிக்கா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஆ சரி தம்பி.
சித்தி.
சொல்லு செண்பகம்.
என்ன திரும்ப மாட்டாரு? ஒருவேளை காதுல விழலையோ?
என்ன சளி பிடிச்சுக்கிச்சா?
என்ன கேட்டுட்டு உடனே திரும்பிட்டாரு? ஹலோ, ஏங்க ஏங்க ஏங்க, உங்களை தான்.
ஆ என்னையா?
ஆமா,
என்ன சிரிச்சுட்டு வந்து பேசுறா? ஓ, வீட்டுல இருக்கத்தாலையா? இருக்கலாம் இருக்கலாம், எல்லாரும் இருக்காங்கன்னு சிரிச்ச மாதிரி வந்து பேசுறாளா? என்ன
ஆ ஒன்றும் இல்லை.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ அது வந்து
என்ன மேடம், உங்களை பத்தி பில்டப்லாம் பயங்கரமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி தங்கமான புள்ளைய நான் பார்த்ததில்ல.
ஆ அது வந்து நான் வீட்டில் அப்படித்தான் இருப்பேன், அதான் பாட்டி சொன்னாங்க.
ஓ அப்படியா? வீட்டுக்குள்ள சாது, வெளியே ரவுடியா?
ஆ ஆ அப்படி இல்லை, பேசிக்காவே நான் கொஞ்சம் சைலண்ட் டைப் தாங்க.
ஓஹோ அப்படி, பார்த்தாலே தெரியுது. நானும் நம்பிட்டேன்.
அதான் உண்மை, நான் அப்படிதான் இருப்பேன் தெரியுமா. இப்போதான் கொஞ்ச நாளா இப்படிலாம்.
கொஞ்ச நாளா? ஓ புரிஞ்சிடுச்சு.
ஆஹா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நான் எப்பயும் சைலண்டாவே தான் இருப்பேன். எப்பனா ஒரு டைம் கோவம் வந்துட்டா மட்டும்தான் இப்படிலாம், மத்தபடிலாம் நான் அமைதியான பொண்ணு தான்.
ஓஹோ, இந்த அமைதி கூட நல்லா தான் இருக்கு. என்ன பேச்சுலாம் உள்ள வாங்குது? என்னாச்சு இவளுக்கு? இப்படிலாம் இருக்க மாட்டாளே. என்னாச்சு உங்களுக்கு?
ஆ எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆ எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். சரி இந்தாங்க காஃபி.
என்ன மறுபடியும் காஃபியா? யாருக்கு?
யாருக்கா? உங்களுக்கு தான்.
எனக்கா?
ஆமா உங்களுக்கு தான்.
டேய் அசோக், கேர்ஃபுல்லடா. அன்னைக்கு இப்படிதான் சிரிச்சுக்கிட்டே காஃபி கொடுத்தா, இன்னைக்கு சிரிச்சுட்டே வந்து காஃபி கொடுக்குறா. அன்னைக்கு மிளகா பொடி, இன்னைக்கு என்ன கலந்துருக்கான்னு தெரியலையே.
இந்தாங்க.
சரி, யார் காஃபி போட்டது?
நான் தான்.
நீங்களா?
ஆமா உங்களுக்காக நான் தான் போட்டேன்.
அப்போ எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா? ஏன்?
கலந்துட்டீங்களா?
ஆமா கலந்துதான் எடுத்துட்டு வந்தேன்.
எது? ஐயோ எனக்கு வேண்டாம். வேண்டாமா, ஏற்கனவே பட்டாச்சு, எனக்கு பயமா இருக்கு. முறைக்கிற பொண்ணை நம்பு, சிரிக்கிற பொண்ணை நம்பாதடா அசோக். ஏற்கனவே
பயமா இருக்கா? எதுக்கு?
நீங்க தான் கலந்துட்டேன்னு சொன்னீங்களே. அன்னைக்கு மிளகா பொடி, இன்னைக்கு என்ன இனி மருந்தா?
என்ன அதெல்லாம் இல்ல, நான் சுகர் தான் கலந்தேன்னு சொன்னேன்.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ இங்க பாருங்க, நான் உண்மையா சுகர் மட்டும் தான் கலந்தேன்.
வேண்டாமா, ஸ்பெஷல் காபி ஸ்பெஷல் காபின்னு சொல்லி அன்னைக்கு காரசாரமான மிளகா பொடி காஃபி கொடுத்தீங்க. இன்னைக்கு
அன்னைக்கு அது வேற இது வேறங்க, அன்னைக்கு தெரியாம நடந்து போச்சு.
இன்னைக்கு என்ன தெரிஞ்சே எலி மருந்து கலந்துக்கிறீங்களோ?
ஐயோ அப்படி இல்ல, நான் தான் சொல்றேன்ல, அன்னைக்கு தெரியாம அப்படி நடந்து போச்சு.
அது எப்படி தெரியாம நடக்கும்? இப்ப கூட பாருங்க, ஒன் கப் மட்டும் தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அது ஏன் பாட்டி மாமாக்கு எடுத்துட்டு வரல? அப்போ ஏதோ கலந்துருக்கீங்களா?
ஐயோ உன்ன அப்பா பாட்டி ரெண்டு பேருமே டீ காஃபி குடிக்க மாட்டாங்க, அதான் உங்களுக்கு மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். நீங்க வேணா முன்னாடி குடிச்சு காட்டுங்க, அப்போ நம்புறேன் இதுல எதுவும் இல்லைன்னு.
நான் எப்படி?
ஆஹா, அப்போ ஏதோ இருக்கு அப்படித்தானே?
ஐயோ எதுவும் இல்ல.
அப்போ குடிச்சு காட்டுங்க, அப்பதான் நான் நம்புவேன்.
ஐயோ உன்ன நான் குடிச்ச காஃபி எப்படியா உனக்கு கொடுக்க முடியும்?
அதெல்லாம் குடுக்கலாம், நீங்க என் முன்னாடி குடிச்சு காட்டுங்க.
ஐயோ என் எச்சி பின்னாடி காஃபி பாயசமா மாறிடும் பாத்துக்கோ.
பரவாயில்லம்மா, அந்த பாயசனை தான் நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டேனே, என் பாடிய ஒன்றும் பண்ணாது. சோ
உன்ன நீ காஃபியை குடிக்க வேண்டாம்.
அப்போ பாய்சனை டைரக்டாவே சாப்பிட்டுக்கலாமா?
டீ பொறுக்கி உன்ன உன்னை க்ளோஸ் பண்ண நினைச்சிருந்தா காஃபில எலி மருந்து கலந்து டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன்.
அப்புறம்
ஆ நீ தூங்கும் போது குழவிக்குள்ள போட்டு உன் கதையை முடிச்சிருப்பேன்.
என்ன அந்த ஐடியா வேற இருந்ததா உனக்கு?
ம் அந்த ஐடியா இருந்தது. ஆனா அத்தைக்காகவும் ஜீவிக்காக தான் உன்னை விட்டேன். நீ தப்பிச்ச தம்பி, இல்லைன்னா உன் கதை.
என்ன அடி பாவி, இனிமேலும் உன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். நீ இருக்கிற ரூம் பக்கமே நான் வர மாட்டேனே.
அப்படி இருந்தா நீ தப்பிச்ச. இல்ல
ஆ சரிங்க மேடம், எப்பவும் இப்படியே இருங்க, நீங்க நீங்களாவே இருங்க. உங்க வீட்டுக்கு வந்துட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் இப்படியே நடிக்க வேண்டாம். நீங்க எப்பவும் போல என்ன திட்டி திட்டியே பேசுங்க, பொறுக்கினே கூப்பிடுங்க என்ன. ஆனா யாருக்காதுலயும் விழாத மாதிரி கூப்பிடுங்க, எனக்கு மட்டும் கேட்கற மாதிரி. இல்லைன்னா கெத்தாவா பேசுங்க என்ன, அதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்படி வாய்ஸ்லாம் உள்ள போயிட்டு பேசுனா எனக்கே சிரிப்பா வருது.
உன்னை இன்று பார்த்ததும் என்னை நானே கேட்கிறேன், வைரம் ஒன்றை கையில் வைத்து எங்கு தேடி அலைந்தாயோ? உண்மை என்று தெரிந்துமே நெஞ்சம் சொல்ல தயங்குதே, கைகள் கோர்த்து பேசினாலே தைரியங்கள் தோன்றுமே. கதை போமா கதை
சரிங்க சித்தி, நான் சொன்னதெல்லாம் இம்மைக்கிட்ட அப்புறமா பேசி பாருங்க.
சரி செண்பகம், நான் பேசிக்கிறேன்.
ம்.
ஒன்றாக நீயும் நானும் தான் கதை
இமையா, இன்னும் காஃபி கொடுக்கலையா?
ஆ இல்ல பாட்டி.
போமா.
என்னம்மா நீ அமைதியான பொண்ணுதான், அதுக்கு அப்படிதான் இருக்க கூடாது. மாப்பிள நீங்க காஃபி எடுத்துக்கோங்க.
அது வந்து பாட்டி, காஃபி ஆறிடுச்சு.
என்ன காஃபி ஆறிடுச்சா? எடுத்துட்டு வந்துட்டு கூப்பிடாம இருந்தா அப்புறம் காஃபி ஆறிதான் போகும். கூப்பிட்டு கொடுக்கணுமா இல்லையா? என்ன நீ இந்த காலத்துல இப்படி இருக்க? அமைதியான பொண்ணுதான், அதுக்கு எந்த அளவுக்குலாம் இருக்க கூடாது. சரி சொல்லு, நீ எப்படி கூப்பிடுவ மாப்பிளைய?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
பாட்டி
சொல்லுமா, மாப்பிள்ளை எப்படி கூப்பிடுவ?
சொல்லுங்க. பொறிக்கும் தான் கூப்பிடுவேன்னு நான் சொல்லவா?
ஐயோ சும்மா இருயா. அது வந்து பாட்டி, நான்
சொல்லுமா, இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது.
நான் ஹல்கன்னு கூப்பிடுவேன் பாட்டி.
அழகான்னு கூப்பிடுவியா?
ஹல்க் இல்ல பாட்டி, ஹல்க்.
ஓ அப்படின்னா என்ன?
அதுவா பாட்டி, நீ தாத்தாவை எப்படி கூப்பிடுவ?
தாத்தாவியா? நான் அந்த ஆள் எப்படி கூப்பிடுவேனா, நாரவாயா சொட்ட தலையா பணங்கா மண்டியா அப்படின்னு சொல்லுவேன்.
இப்போ இல்ல பாட்டி, கல்யாணம் ஆன புதுசுல எப்படி கூப்பிடுவ?
அப்பா எப்படி கூப்பிடுவேனா? ஐயோ போய் எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
சும்மா சொல்லுங்க பாட்டி.
நான் தாத்தாவை மச்சான கூப்பிடுவேன்.
ஆ அதான் பாட்டி இது.
என்ன ஆளாக்கனா மச்சானா? பாத்தீங்களா மாப்பிள, என் பேத்தி உங்களை யாருக்கும் தெரியாத மாதிரி கூப்பிடறா.
ஆ ஆமா பாட்டி, நானும் இப்பதான் கேக்குறேன்.
சரிங்க மாப்பிள, நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போறேன். நீங்க வீட்டுக்கு வாங்க. என்ன நீங்க வந்திருக்கேன்னு சொன்னதான் பார்க்க வந்தேன். இன்னைக்கு நிபிதாவை பொண்ணு பார்க்க வராங்க, அதனால வீட்டுல வேலை இருக்கு.
என்ன பாட்டி சொல்ற? நீ போய் பொண்ணு பார்க்க வராங்களா?
ஆமா இமையா.
சொல்லவே இல்ல.
அது வந்து இமையா யார்கிட்டயும் சொல்லல. ரெண்டு வாட்டி அப்படிதான் பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணோம். கடைசி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதான் அந்த டைம் யார்கிட்டயும் சொல்லல. நான் பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணா அது கெடுக்க யாரும் சுத்திட்டு இருக்காங்க. எந்த நாசமா போறாங்களோ தெரியல. இப்படியே ரெண்டு வாட்டி கெடுத்து விட்டுட்டாங்க. அதான் அந்த டைம் யார்கிட்டயும் சொல்லல. அவங்களும் நல்லா இருப்பாங்களா? விளங்கவே மாட்டானுங்க.
ஐயோ பாட்டி பாவம்.
யாரு அந்த நாசமா போனவங்களா பாவம்? ஒரு பொண்ணு வாழ்க்கை கெடுக்க பாக்குறானுங்க. அவங்களும் உருப்படவே மாட்டாங்க. எந்த சிரிக்கு எந்த சிரிக்குன்னு தெரியல, விளங்கவே மாட்டானுங்க.
என்ன லுக்கு?
எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு.
ஏன் மேல டவுட்டா இருக்கா? ஐயோ நான் எதுவும் பண்ணல.
நீங்க பண்ணனு நான் சொல்லலையே, அப்போ நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க அப்படித்தானே?
சரிங்க மாப்பிள்ள, வீட்டுல நிறைய வேலை இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. என்ன?
ஆ சரிங்க பாட்டி.
யோ சீனியரே, உன் ஆளை பொண்ணு பார்க்க வராங்களா? யோ சீனியரே, உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லிருப்பேன் நீ கிட்ட பேசுமையா பேசுமையான்னு.
கேட்டாரா அந்த ஆளு? இப்ப பாரு, நிபிய பொண்ணு பார்க்க வராங்க. ஐயோ.
ஆமா, நீங்க எதுக்கு பேனிக் ஆகுறீங்க? நிபிதா தானே பொண்ணு பார்க்க வராங்க.
ஆ, அதெல்லாம் சொன்னா உமக்கு புரியாது. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இந்தாங்க காஃபி. யோ சீனியரே, போச்சு போச்சு.
ஒருவேளை இவ தான் அந்த வேலை பண்ணிருப்பாளோ? இருக்கலாம் இருக்கலாம். அப்போ வரும் நிலைமை.
ஐயோ, இந்த ஆள் வேற போன் எடுக்க மாட்டாரே. யோ சீனியரே, போன் எடுயுமே. என்ன வரும் நீ? நான் உன்கிட்ட முன்னாடி சொன்னேன்ல, இப்ப போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க.
இல்லக்கா, நான் கிளம்பிட்டேன். சடனா எம்டி கால் பண்ணி ஒரு மெயில் சென்ட் பண்ணணும், எனக்கு அர்ஜென்ட்னு சொன்னாரு. அதான்.
என்ன வரும் நீ? இப்ப எப்ப முடியும்?
தெரியலக்கா, லேட் ஆகலாம்.
கடைசி நேரத்துல போயிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கியே. பொண்ணு வீட்டுல வரேன்னு சொல்லிட்டோம், இப்ப போகாம இருக்க முடியுமா?
நான் என்னக்கா பண்ண முடியும்? நீங்க வேணா போயிட்டு வாங்கக்கா.
நாங்க போயிட்டு வரவா? என்ன வரும்னு விளையாடிட்டு இருக்கியா? பொண்ணு உனக்கு தான் பார்க்க போறோம். அப்ப நீ பொண்ணு பார்க்க வேண்டாமா? நானே பார்த்து பேசி முடிச்சிட்டு வந்துடவா?
ஐயோ, அப்படிதான் பண்ணிடாதக்கா.
நீ வரலன்னா நான் அப்படிதான் பண்ணுவேன். உனக்கு நிறையவே டைம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல டைம் கொடுக்க முடியாது.
சரிக்கா, நீ அட்ரஸ் சொல்லு, நான் வரேன். நீங்க முன்னாடி போங்க.
நீ வீட்டுக்கு வா, நாங்க வெயிட் பண்றோம்.
ம் சரிக்கா.
யோ, எடுத்து தொலையா. வெயிட்டிங் வெயிட்டிங். யார்கிட்ட தான் கடலை போட்டுட்டு இருக்காரு? உன் வாழ்க்கை அங்க அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு, நீ என்ன யார்கிட்டயும் மொக்க போட்டுட்டு இருக்க? இந்த ஆளோட ஐயோ.
ஹலோ.
யோ லூசு சீனியரே, நான் எத்தனை டைம் கால் பண்ணிட்டு இருக்கேன், நீ யார்கிட்டயா கடலை போட்டுட்டு இருக்கற?
இமியா, நான் தான் கால் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, எதுக்கு சும்மா லைன்ல வந்துட்டு இருக்க?
ஆ, எனக்கு வேண்டதில்ல. யோ, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ என்னன்னா எதுக்கு கால் பண்ண நான் கேக்குறேன். இங்க என்ன நடக்குது தெரியுமா? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. உங்க வாழ்க்கை ஒரே பக்கம் போகுது.
என்ன போச்சு? என்ன பேசிட்டு இருக்க? இதெல்லாம் தொலைச்சிட்டியா?
ஆ, உங்க வாழ்க்கை தான் தொலைய போகுது. உங்க வாழ்க்கை அந்த இடத்துல ஊசலாடிட்டு இருக்கு.
ஏ இமியா, என்னதான் சொல்ற? தெளிவா சொல்லு. நானே இங்க டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற கால் பண்ணி கடுப்பேத்திட்டு இருக்காத.
நிபி இருக்கால?
ஆமா, நிபிக்கு என்ன?
நம்ம நிபிக்கு
சொல்லு இமியா. நம்ம நிபிக்கு
அதான் சீனியர், நம்ம நிபி இருக்கால?
நம்ம நிபி இருக்காதான். நிபிக்கு என்ன? என்னன்னு சொல்லு, பயம் காட்டாத.
நம்ம நிபி எல்லாம் முடிய போகுது சீனியர்.
என்ன இமியா சொல்ற? ஐயோ, என்னாலதான் நான் பேசாமலே இருந்திருக்கலாம்.
ஆமா, என்ன பேசுனீங்க?
எந்த ஹாஸ்பிட்டல் இமியா?
ஹாஸ்பிடல் ஹாஸ்பிட்டலா?
ஆமா சொல்லு, நான் வரேன். எல்லாம் என்னாலதான்.
எல்லாம் உங்களாலயா? என்ன சொல்றீங்க?
நீ தானே சொன்ன எல்லாம் முடிய போகுதுன்னு. நிபிக்கு தானே என்னமோ ஆச்சு. எந்த ஹாஸ்பிட்டல்? எல்லாம் என்னாலதான். அதுக்கு காரணம் நான் தான். பேசாமலே இருந்திருக்கலாம்.
யோ சீனியரே, என்னையா சொல்றீரு? நிபிக்கு ஒண்ணும் இல்ல. நிபிய பொண்ணு பார்க்க எவனோ வரானா, அத சொல்லதான் கால் பண்ணேன். நீர் என்ன என்னென்னமோ உளறிட்டு இருக்கீரு?
என்ன பொண்ணு பார்க்க வராங்களா? லூசு லூசு, நான் கூட பயந்துட்டேன்.
யோ சீனியரே, உமக்கு கால் பண்ணி சொன்னா என்னையா லூசுன்னு சொல்றீரு? நீர் தான் இவ்வளவு நேரம் லூஸ் மாதிரி பேசிட்டு இருந்தாரு. எல்லாம் என்னால என்னால. உன் ஆள ஒருத்தவன் பொண்ணு பார்க்க வரான்னு சொல்றேன், நீர் என்ன லூசுன்னு சொல்றீரு?
நீ வேற ஏன் மியா பத்து நிமிஷத்துல வயிற்றுல புளிய கரைச்சிட்டியே. பொண்ணு தானே பார்க்க வராங்க, வந்தா போறாங்க. நான் கூட ரொம்ப பயந்துட்டேன், நிபிக்கு தான் என்னமோ ஆச்சுன்னு.
யோ சீனியரே, உமக்கு என்ன கிறுக்காயா? பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்ற, வந்தா போறாங்கன்னு சொல்றீங்க? அதுக்கு தான் ஏன் சொல்லிட்டு இருந்தேன் நிபி கிட்ட சொல்லுமையா சொல்லுமையான்னு. நீ சொன்ன பாடே இல்ல. இப்ப பாருங்க, உங்களை யார் யார் காதல் பண்ண சொன்னா? காதல் பண்ண சொல்லி தொலைங்க.
அதெல்லாம் சொல்லியாச்சு.
சொல்லிட்டீங்களா? எப்போ? என்ன சொன்னீங்க? எப்ப சொன்னீங்க? நிபி என்ன சொன்னா?
நேத்து நைட்டு தான் நிபி கிட்ட பேசினேன். நிபி எதுவுமே சொல்லாம அழுதுட்டே போனான். நீ நிபிக்கு நிபிக்குன்னு சொல்லவே நானே பயந்துட்டேன். நான் பேசுனதால நிபி எதனா.
ஓ அப்படியா? அப்போ பேசிட்டீங்க. இப்ப பொண்ணு பார்க்க யாரோ வராங்களாமே, இது எப்படி ஸ்டாப் பண்ணுங்க? முன்னதான் பிளான் போட்டு பொண்ணு பார்க்க வராத மாதிரி பண்ணீங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்திலே மாப்பிள்ளை வீட்டுல வந்துடுவாங்களாம். இப்போ என்ன பண்ண போறீங்க சீனியர்?
இல்ல இமையா, இப்ப நான் எதுவும் பண்ணல. இப்ப நானே சிக்கல்ல தான் இருக்கேன். பொண்ணு தானே, பார்த்துட்டு போகட்டும். இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். ஆமா, மாப்பிள்ளை யாரு?
தெரியல சீனியர், அத நான் கேட்கலையே.
சரி இமையா, நிபி பாத்தியா? நிபி எப்படி இருக்கா?
நான் என்ன நிபிய பார்க்கல சீனியர்.
இமியா, நீ அங்கதானே இருக்க. நிபி என்ன பண்றான்னு பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, நான் அங்கதான் இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அசோக் தான் மார்னிங்கே கால் பண்ணி இமியா லீவு வரமாட்டாருன்னு சொன்னாரு. அவர் தான் சொன்னாரு உங்க வீட்டுக்கு போறேன்னு.
ஓ, அவரா சொன்னாரே?
ஆமா இமியா, அவர் தான் சொன்னாரு. நீ போயிட்டு நிபிய பாரு என்ன பண்றான்னு. எனக்கு பார்த்துட்டு கால் பண்ண. என்னால வர முடியுமா முடியாதான்னு தெரியல.
ஏன் சீனியர் அப்படி சொல்றீங்க? வாங்க, உங்க வாழ்க்கை யார் தான் அந்த மாப்பிள்ளைய பாத்துருவோம்.
ம் சரி இமியா, நான் முடிஞ்ச அளவுக்கு வர பாக்குறேன்.
ஹலோ சீனியர், கட் பண்ணிட்டாரா?
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ண போறேன்? அக்கா கூப்பிடுற இடத்துக்கு போறதா இல்ல நிபிய பார்க்க போறதா? அச்சோ, நிபி வேற நான் சொன்னதை நினைச்சு அழுதுட்டு இருப்பா. இப்ப இது வேறயா? இப்ப நீங்க என்னதான் பண்றது?
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் இலை பார மரங்கள் இல்லை, கலங்காமலே கண்டம் தாண்டுமே. ஓ முற்று புள்ளி அருகில் நீயும் மீண்டும் சின்ன புள்ளிகள் வைத்தாய். முடிவென்பதும் ஆரம்பமே, வளைவில்லா மலை கிடையாது, வலி இல்லாமல் மனம் கிடையாது. வருந்தாதே வா. அடங்காமலே அலை பாய்வதே மனம் அல்லவா. பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம்.
அசோக் எப்போ வந்தீங்க? சொல்லவே இல்ல. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்க ஸ்வேதா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு அசோக். என்ன தனியா வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
இல்ல ஸ்வேதா, இவ்வளவு நேரம் உள்ளதான் இருந்தேன், அப்படியே சும்மா காத்து வாங்கலான்னு வந்தேன்.
காலையிலே வந்துட்டீங்களோ?
ஆ ஆமா ஸ்வேதா, நீங்க இப்பதான் வரீங்களா?
ம் ஆமா அசோக், இப்பதான் வரேன். அம்மா சொன்னாங்க நீங்க வந்திருக்கீங்கன்னு, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். சரி வாங்க உள்ள போகலாம். ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
சும்மாதான் ஸ்வேதா, இந்த பிளேஸ் அழகா இருக்குல்ல?
ம் ஆமா அசோக், எனக்கு கூட இன்னைக்கு இந்த இடம் ரொம்ப அழகா தெரியுது. அக்கா எப்போ வந்தா? அக்காவும் அவரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க? அசோக் உங்களுக்கு டீ காஃபி எடுத்துட்டு வரவா?
இல்ல ஸ்வேதா வேண்டாம், நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
ஓ சரிங்க அசோக். அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ சரியா உங்ககிட்ட பேச முடியல.
சாரிங்க ஸ்வேதா, நானே உங்களை பார்த்து சாரி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு நீங்க பேசணும்னு சொல்லும்போது நான் வேலை இருக்குன்னு கிளம்பிட்டேன். சாரி.
ஐயோ அசோக், இதுக்கு யாருன்னா சாரி சொல்லுவாங்க என்ன? நானும் அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லாமலே வந்துட்டேன், சாரி. இப்போ உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. எனக்கு தோணுச்சு நீங்க வருவீங்கன்னு, ஆனா என்னைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அக்கா என்ன இமியா நீ? நான் அசோக் கூட தனியா பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் நீ வந்துடுற. சரி நீ போ, நான் பேசிட்டு வரேன்.
போலாமா?
கிளம்புறீங்களா?
ம் ஆமா ஸ்வேதா, வீட்டுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி ரங்கநாயகி பாட்டி வீடு இருக்குல்ல, அது வரைக்கும் போகணும்.
அங்கேயா? அங்க எதுக்கு போறீங்க?
நிபிதாவை பொண்ணு பார்க்க வராங்களாம், பாட்டி வர சொன்னாங்க. எனக்கு அவங்க வீடு தெரியாது, அதான்.
ஓ அப்படியா? நிபிய பொண்ணு பார்க்க வராங்களா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அசோக், நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். நானே உங்களை கூட்டிட்டு போறேன்.